எல்லா கட்சியும் நாங்கள் ஒழிக்க போகிறோன்னு தான் சொல்லும். ஆனால் ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னே ஒரு கட்சி உருவாச்சுன்னா அது நம்ம தொடப்ப கட்சி தான். இங்கே உள்ளவங்களுக்கு பெரியார் அண்ணா ஓசிக்கு என்னமா கொடுக்காங்களா, கடனை தள்ளுபடி பண்ணுறாங்களா, இதை பற்றி தான் தெரியும். காமராஜரை ஒழிச்சு கட்டின ஒரு மாநிலம், அது எதுக்காக ஒழிச்சு கட்டினாங்க? ரூபாய்க்கு 3 கோடி அரிசி தர்றேன்னு சொன்னாது. அப்போ சோத்துக்கு செத்த பிண்டம் தானடான்னு சொல்லி அதை தான் கரெக்டாக கருணாநிதி சொன்னார். இதை பார்க்கும்போது ராஜபக்சேக்கே ஒரு ஆசை வரும், நமக்கு சட்டத்தில் ஏதாவது இடம் இருந்ததுன்னா போய் தமிழ்நாட்டில் நின்னோம்னா 5000 ரூபாய் போட்டு கொடுத்தோம்னா போய் தமிழை எல்லாரும் குத்திரும். அதை தமிழை வந்து எவ்வளோ செருப்பால் அடிச்சாலும் வாங்கிடுவான்னு இந்து முஸ்லீம் கலவரம் உண்டாச்சு. உடனே சுற்றில இருக்க கிராம மக்கள் என்ன சொன்னானுங்க, இவனுடைய இயலாமையை பார்க்கறதுக்கு அது தேவமா இருக்கும், முஸ்லீம்களுக்கும் உள்ள சண்டை. இவர் ஒரே போட ஊழலை ஒழிக்க போறேன்னு சொன்னதும் எல்லாரும் நம்புறாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைது, இந்த மதுபான ஊழல் வழக்கில் வந்து கைதானது பார்த்தீங்கன்னா கவிதா காலையை கைதாச்சு. அது தெலுங்கானா முதலமைச்சருடைய பொண்ணு. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே முஸ்லீம் இந்த சிறுபான்மையினர் இதை பற்றி நினைக்க, நம்ம இந்தியர்கள் அப்படிங்கிற நினைப்பை விட்டுட்டு நீ இடிச்சா உனக்கு 2000 ரூபா ஓட்டு காசு கொடுத்தா நீ ஓட போட போற, நீ என்னடா பைத்தியரப்ப அப்படிங்கிற மாதிரி உள்ளது.
டிஆர் பாலுவே அதானே சொல்லியிருந்தாரு.
திராவிடங்கிறதுக்கு சித்தாந்தம் கிடையாது. அந்த திராவிடத்தை ஒழிக்கிறதுக்குன்னே கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட தூதர் தான் கருணாநிதி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச வெறியர் Murali Ram அவர்கள்.
ஐயோ, வணக்கம் வணக்கம் விஜய்.
வணக்கம் ஜி. இல்லை, தேசபக்தர் தேச உணர்வாளர்னு சொல்லலாம்.
எல்லாம் ஒன்று தான்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இது வந்து நான் ஒரு தேச வெறியா நான் பார்க்குறேன், அதனால தான் சொல்கிறேன்.
அப்படியா? அது சரி
அதற்கான ஒரு தீனியாக தான் இந்த வெற்றியை நான் பார்க்குறேன். Delhi யில் வந்து பாஜக வெற்றி பெற்று இருக்கிறது.
சரி.
27 வருடங்களுக்கு பிறகான இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தேர்தலில் வந்து அவங்களுடைய மக்களுடைய ஓட்டு போடுற விதமே மாறுபடும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்னைக்கு தேர்தல்லாம் வெவ்வேறு மாநிலங்களில் இடைத்தேர்தலும் Delhi யிலையும் ஒரு தேர்தல் நடந்துச்சு. அது ஒரு மாநிலத்துக்கு நடக்கிற Delhi க்கு மட்டும், இடைத்தேர்தலில் நம்ம ஈரோடு அந்த மட்டும் தான் நினச்சிக்கிறாங்க. ஊழல் எல்லா கட்சியும் நாங்கள் ஒழிக்க போகிறோன்னு தான் சொல்லும். ஆனால் ஊழலை ஒழிக்கிறதுக்குன்னே ஒரு கட்சி உருவாச்சுன்னா அது நம்ம தொடப்ப கட்சி தான். இவர் உருவாக்கி அதுக்கு அண்ணா ஹசாரேவுடைய போராட்டத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்துட்டார். சரி, வந்த பிறகு என்னென்ன பார்த்தா நமக்கு தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு அங்கே உள்ள அரசியல் புரியாது. இங்கே உள்ளவங்களுக்கு பெரியார் அண்ணா ஓசிக்கு என்னமா கொடுக்காங்களா, கடனை தள்ளுபடி பண்ணுறாங்களா, இதை பற்றி தான் தெரியும். சப்போஸ் Delhi யில் உள்ள ஒரு வேட்பாளர் ஒரு ஓட்டு போட்ட ஒரு வாக்காளர் வந்து எனக்கு 1500 ரூபா bjp கொடுத்தாங்க அல்லது காங்கிரஸ் கொடுத்தாங்க, நான் ஓட்டு போட்டேன்னு சொன்னேன்னா 2000 ரூபா கொடுங்கன்னு சொல்லி தான் போராட தெரியுமே ஒழிய தமிழர்களுக்கு அரசியல் ஞானங்கிறது அவ்வளோதான் இருக்குது. காமராஜரை ஒழிச்சு கட்டின ஒரு மாநிலம், அது எதுக்காக ஒழிச்சு கட்டினாங்க? ரூபாய்க்கு 3 கோடி அரிசி தர்றேன்னு சொன்னாது. அப்போ சோத்துக்கு செத்த பிண்டம் தானடான்னு சொல்லி அதை தான் கரெக்டாக கருணாநிதி சொன்னாப்புல. அடுத்த ஒரு டிவி தரேன், உனக்கு அது தரேன், சைக்கிள் தரேன், உனக்கு லேப்டாப் தரேன், இதை தரேன். இப்படி இங்கே உள்ள அரசியல் வேறு. இதை பார்க்கும்போது ராஜபக்சேக்கே ஒரு ஆசை வரும், நமக்கு சட்டத்தில் ஏதாவது இடம் இருந்ததுன்னா போய் தமிழ்நாட்டில் நின்னோம்னா 5000 ரூபா போட்டு கொடுத்தோம்னா போய் தமிழை எல்லாரும் குத்திரும். குத்தி புதுசாக ஒரு கட்சி கூட ஆரம்பிச்சுட்டு போகலாம். ஈஸியாக ஜெயிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ இங்கே பாஜக ஜெயிக்கணும்னு நினச்சுன்னா இங்கே திமுக 1000 கொடுத்தனா 2000 கொடுத்தா ஜெயிச்சிடலாம்.
அதை வர்றேன். ஆமாம், அது கொடுக்க மாட்டாங்கல்ல. இல்லை, அந்த ரூபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ Delhi யில் ஊழல் நடக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு அந்த ஊழல்னா சாதாரண விஷயம் தானேப்பா, விவோ ஆஃபீஸ் போனால் அவ்வளோ கொடுக்கும், அதே மாதிரி இது என்ன நம்ம அடிக்காத ஊழலா என்ன தேவை ஒன்றும். இங்கெல்லாம் செய்திகளை பார்த்தீங்கன்னா இன்றைய கற்பழிப்பு செய்திகள், தருமபுரி மாவட்டத்தில் அந்த வாத்தியார் 4 பேரை கற்பழிச்சிட்டாரு, இங்கே என்ன அந்த இதில் பண்ணிட்டாங்க அப்படின்னு அது ஒரு பக்கம் இன்றைய கற்பழிப்பு செய்திகள் இதோட முடிவு விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து விளையாட்டு செய்திகள் மாதிரி இன்று விவோ செய்திகள் அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடியில் ஒரு விவோ ஆஃபீஸில் போய் வெட்டி கொள்வானுங்க, அங்கே ஒரு விவோ மேலே இப்போ சாணியை கரைச்சி ஊற்றுவாங்க. பிறகு இது வன்முறை செய்திகள் அப்படின்ட்டு விடுவாங்க.
இது வன்முறை செய்திகள், இதெல்லாம்.
இதுக்கு உள்ள இதெல்லாம் சகஜம். வாரத்தில் ஒரு நாளைக்கு என்ன வரும், ஒரு 3 பேர் அள்ளிட்டு போவாங்க. அது எதுக்கு வருது, என்னத்துக்கு வருது, அதெல்லாம் பார்க்க தெரியாது. அவன் அடுத்த வாரம் கடன் தள்ளுபடி பண்ணுவானா, சுயநலம்.
இந்த வாரம் இடி வாரம், இந்த வாரம் வந்து என்ஐஏ வாரம்.
ஆமாம், இது பழகிடுச்சு. அதான் தமிழை வந்து எவ்வளோ செருப்பால் அடித்தாலும் வாங்கிக்கிடுவான்னுட்டு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே, இப்போ வந்து தென்காசியில் ஒரு கலவரம் ஏற்பட்டு போச்சு. என்னடான்னா தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் நேரம் எதிர்த்தாப்புல இவங்க மசூதி கட்டுறதுக்கு நின்னாங்க. இப்போ அங்கே இந்து முஸ்லீம் கலவரம் உண்டாயிடுச்சு. உடனே சுற்றில இருக்க கிராம மக்கள் என்ன சொன்னானுங்க, இவனுடைய இயலாமையை போக்குறதுக்கு அது தேவமாக இருக்கும், முஸ்லீம்களுக்கும் உள்ள சண்டையா, இது ஒரு அரசியல்பா அப்படின்னு ஒதுங்குனான். ஆக மொத்தத்தில் உனக்கு சித்தாந்தமும் கிடையாது, உனக்கு மதமும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, நீ எது ஓசி கொடுக்குதோ கிடைக்குதோ அதை வாங்கி தின்னுட்டு போகிற. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பரங்குன்றம் இது அரசியலாப்பா, இப்போ அண்ணாமலை அரசியல் பண்ணுறாப்புலப்பா. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ரெண்டே ரெண்டு விஷயம், இந்த ஓசி வாங்குறது, இது கடன் தள்ளுபடி பண்ணுறது, நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னுட்டு அரசியல்வாதிகள் சொல்கிறத மீறி 2 பிரளயங்கள் ஏற்பட்டு போச்சு. ஒன்று, சீமான் வந்து பெரியாரை எலியை தூக்கி அடிக்கிற மாதிரி டொப்பு டொப்புன்னு 4 அடி அடித்து துரத்துக்கு போட்டார். அப்போது பெரியாரையே அடிச்சிட்டாரா அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது அது உண்மைதாங்க, நெட்டில் தேடினாலும் அப்படி தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறது நிறைய இதில் டூ மச்சாக தான், டூ மச்சாக இல்லை, உண்மையில அப்படியே வெட்ட வளைச்ச மச்சா திராவிடங்கனாலே நான் அது கொச்சையாக தான் இருக்கும், நாரத்தான் செய்யும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்த பிரளயம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு திருப்பரங்குன்றம் வந்துருச்சு. இது ரெண்டுமே வந்து சித்தாந்த ரீதியாக இப்போ தான் தமிழக மக்களை சிந்திக்க வைக்குது. Delhi யில் பார்த்தீங்கன்னா தேசிய அரசியலுங்கிறதுல நம்ம நாட்டுக்கு என்ன இது வேணும், நம்மளுடைய இது வேணும், நம்ம தெருவுக்கு என்னென்ன ப்ரொவிஷன் வேணும். ஏன்னா அவங்க வெல் டெவலப்டு சிட்டி, நியூ டெல்லிங்கிறதே ஃபார்ம்டு சிட்டி. ஸோ அவங்களுடைய ரோடு விட்டு அதிகம் இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு ராஜீவ்காந்தி கல்லறை எடுத்திங்கன்னா 150 ஏக்கர் இருக்கும், இது இப்படி இருக்கும். அவ்வளோ வாஸ்ட் வாஸ்ட் ஏரியாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விட்டு இடிச்சுக்கிட்டு இன்னொருத்தர் இருப்பான், ஜன்னலுக்கு சண்டை விட்டுக்கிட்டு கிடப்பான், போலீஸ் ஸ்டேஷனில் போய் பஞ்சாயத்து ஆகி 5000 ரூபா மாமூலுக்கு வேணாலும் கட்டுவானே ஒழிய இவனுங்களுக்கு அந்த மாதிரிலாம் இவன் ஃபார்ம்டு சிட்டியில் இருந்தவன் கிடையாது. ஸோ Delhi யோட அரசியலுக்கு இது வேறு. வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, இவங்களெல்லாம் மேய்க்கிறது. இது பஞ்சாப், ஹரியானா இந்த மக்களுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து அந்த இதில் இருக்கும். இவர் ஒரே போட ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொன்னதும் எல்லாரும் நம்புனாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைது, இந்த மதுபான ஊழல் வழக்கில் வந்து கைதானது பார்த்தீங்கன்னா கவிதா காலையே கைதாச்சு. அது தெலுங்கானா முதலமைச்சருடைய பொண்ணு. அப்போ தான் எல்லாருக்கும் ஓஹோ இதில் உண்மை இருக்கோ அப்படின்னு நம்மளே மாதிரி கொஞ்சம் பேப்பர் படிக்கிறவங்க, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்குறவங்க, Delhi யிலனா Delhi யில் உள்ள அரசியல்வாதியத்தை கைது பண்ணியிருக்கணும், ஏன் கவிதாவை போய் கைது பண்ணுறாங்க? அப்போ இதில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. CBI வந்து சும்மா சாதாரணமாக உங்களையும் என்னையும் வந்துலாம் கைது பண்ணது, அப்போது இதில் விஷயம் இருக்குங்கிறதுல தூக்கி உள்ளே போட்டாங்க. அண்ணா சாரே இந்த மதுபான கொள்கை எடுக்காதேன்னு வான் பண்ணாராம், இதை கேட்காம செஞ்சதுனால உள்ள தூக்கி போட்டாங்க. சரி ரைட்டு, இவர் முதலமைச்சரை யாரை வைப்பாருன்னு பார்த்தாங்கன்னா அதிசின்னு ஒருத்தவங்களை. இந்த அதிசி வந்து பார்த்திங்கன்னா பம்பாய் குண்டு ஒழுக்கி வழக்கில் அந்த இவ அப்துல் கசாப்பா அவனை தூக்கிலிடக்கூடாதுன்னு சொல்லி போய் வாதாடின வக்கீலோட பொண்ணு. அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு லட்சமாக நாட்டப்பற்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா காங்கிரஸ் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே முஸ்லீம் இந்த சிறுபான்மையினர் இதை பற்றி நினைக்க, நம்ம இந்தியர்கள் அப்படிங்கிற நினைப்பை விட்டுட்டு இந்துக்கள் வந்து இந்தியர் இல்லைன்னே நினச்சிட்டாங்களோ என்னவோ தெரியல. இந்துக்கள் வந்து அதான் மாற்றாந்தாய் பிள்ளை மாதிரி இருக்குது. இங்கே ஏற்கனவே நம்ம திராவிடத்தினால அப்படி தான். இங்கே வந்து உண்மையிலே bjp வளர்க்குறது வந்து திமுக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளி எல்லா சமூகத்திலையும் இருப்பான். ஆனால் அதே இது வந்து ஒரு முஸ்லீமாக இருந்தால் மட்டும் மர்ம நபர்கள் ஒரு தனியார் பள்ளியில் இப்படி தான் போடுவாங்க. அது வந்து கிறிஸ்டின் ஸ்கூலாக இருக்கும். தனியார் பள்ளியில் நடைபெற்று அந்த உடன்குடியில் ஒரு ஸ்போர்ட்ஸ் வாத்தியார் கூப்பிட்டு போய் ரேப் பண்ணி விட்டார், என்னமோ ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. தனியார் பள்ளி தலைவர் உடனே அவருக்கு நஞ்சடி போகிறோம், உடனே இது பண்ணுவாங்க. ஸோ இது என்னடா. ஆனால் அதே இது இந்துவாக இருந்துன்னா பத்மசேஷாத்திரி பள்ளியில் வாத்தியார் அதை பண்ணிட்டார், அதை வந்து அரசுடைமையாக்க போகிறோம் அப்படி இப்படி இறங்கும்போது இது என்னடா அது, இவனுக்கு மட்டும் க்ளீனாக பேரை போடுதா ஆறுமுகம் சுப்பிரமணி இவ்வளோ க்ளீனாக பேரை போட்டு இது பண்ணுறது. ஆனால் அவங்கள மட்டும் மர்ம நபர்கள் மர்ம இது எதுக்கு அவனை மட்டும் ஒழிச்சு ஒழிச்சு வைக்கான்? அப்போ நம்ம என்ன அவ்வளோ தூரத்துக்கு தொக்கா போச்சா அப்படிங்கிற ஒரு எண்ணம் லைட்டாக உருவாச்சு. அப்போது நமக்கு இந்துக்களுக்குன்னு ஏதாவது கட்சி ஆதரவு வந்துடாதா அப்படிங்கிற நேரத்தில் உடனே எல்லாரும் வேலை பிடிச்சானுங்க. ஆனால் உண்மையிலே யார் வேலை பிடிக்கிறாங்க அந்த ஒரு இது எடுத்து இப்போ bjp என்ன செய்யுது, அதுக்காக சிறுபான்மையினரை போய் தாக்கலாம் சொல்லலை. அவங்க வந்து 3 மதத்தையும் ஒன்று போல் பார்க்குறாங்க. இவங்க வந்து அந்த 2 மதம் தான் வேணும், நீ இடிச்சா உனக்கு 2000 ரூபா ஓட்டு காசு கொடுத்தா நீ ஓட போட போகிற, நீ என்னடா பைத்தியரப்ப அப்படிங்கிற மாதிரி உள்ளது.
டிஆர் பாலுவே அதானே சொல்லியிருந்தாரு.
ஆமாம், இதே தான் 100 வருஷம் கோயிலை கூட இடிப்போம், ஆனால் உன்னை எப்படி ஓட்டை வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது இந்த போலி இந்துக்கள் நிறைய பேர் வந்து திமுகவில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆன்மீகமும் தெரியாது, பக்தியும் தெரியாது, சுயநலம். படிக்கு 1 ரூபாய்க்கு 3 படி அரிசியை நம்பி உனக்கு காமராஜரை உனக்கு எதிர்த்து ஓட்டு போட தெரியுதுன்னா இன்னைக்கு நீ அரசியலுக்கு ஏங்குறல்ல. இன்னைக்கு உனக்கு உண்மையான அரசியலுக்குன்னுட்டு வந்து நிற்கிறதுல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தாந்தம் சார்ந்து ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. ஒன்று அந்த நாம் தமிழர், ஒன்று bjp. திராவிடங்கிறதுக்கு சித்தாந்தம் கிடையாது. அந்த திராவிடத்தை ஒழிக்கிறதுக்குன்னே கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட தூதர் தான் கருணாநிதி. இது வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இப்போ கருணாநிதி இங்கே என்ற சுயநலவாதிகிட்ட போய் இந்த கட்சி மாட்டலைன்னு வச்சுங்க. சப்போஸ் அவங்களுக்குள்ளே ஒரு எலெக்ஷன் பை எலெக்ஷன் மாதிரி வச்சு துரைமுருகன், பொன்முடி, நேரு இவங்க தலைவராக மாறுறாங்க ரிட்டோட்டிக் சிஸ்டத்தில். வைகோ, கொளத்தூர் மணி இப்படிலாம் வந்துட்டாங்க.
ராசா அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்க
ஆராசா, ஓஹோ அது சரி, அது இடஒதுக்கீடு அடிப்படையில் இவங்க கொடுத்தாலும் கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன். ஐயோ அவங்களும் சொல்ல மாட்டானுங்களே இவனுக்கு தான். உண்மையிலேயே இந்த சிறுபான்மையினருக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவங்களும் நம்ம தான்.
இல்லை?
ஆதி திராவிடர்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறது நம்ம தான், தேசியவாதிகள் தான் சொல்றது. ஆனால் இவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வேங்க வாசலில் உள்ள விஷயத்தை முடிச்சு வைக்காம உட்காந்துருப்பாங்க. திருமாவளவனை கொடியை கட்ட விடாமல் அங்கே
இல்லை, திருமாவளவன் பாருங்க, அந்த விஷயத்துல அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அவங்க மதம் மாறுறதை தவிர மீதி வேற வழியே இல்லை அவங்களுக்கு அப்படின்னு.
இல்லை, இவர் ஏற்கனவே இஸ்லாத்துக்கு மாறிட்டார்ல. இவர் வெளியே பேர் தான் தலை திரும்ப வன்னியரசு யார்? அவர் ஒரு கிறிஸ்டியனு. அவர் இங்கே என்ன வன்னியரசும் பாரு. அந்த எலெக்ஷன் வரும்போது மட்டும் போய் அந்த ஆரூர்ஸு நவாஸு முதற்கொண்டு இவர் முதற்கொண்டு போய் ஒரு பெரிய பட்டையை ஒன்று போடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இவர் சிதம்பரம் கோயிலே போய் ஒன்று இதெல்லாம் போடுவாங்க. எல்லாம் இதை பார்த்து முஸ்லீம்கள் திருந்தணும். டே இவன் நடிக்கிறான்டா, இவனுக்கு தேவை கொள்ளையடிக்க சான்ஸ் கொடுங்க அப்படிங்க. அந்த இது மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு இப்போ வரப்பிரசாதமாக கிடச்சிருக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான். ஒன்று இந்த சீமான் கொளுத்தி விட்ட பெரியார் விஷயமும், திருப்பரங்குன்றம் இந்த கோயில். அதுவும் முக்கால்வாசி இந்துக்களை சீன்றணும்னா சிவபெருமானையோ அல்லது ராமரையோ இவனுங்க சீண்டினா கூட அவனுக்கு வடநாட்டான் கடவுள் அப்படின்றானுங்க. பிள்ளையாரை சொன்னால் கூட அப்படி சொல்லிவிடுவானுங்க. ஆனால் ஐயப்பனையோ அல்லது முருகனையோ தொட்டானுங்க செத்தானுங்க. இவனுக்கு தேவையில்லாமல் போய் அங்கே திருப்பரங்குன்றத்தில் சீண்டுனது அவனுங்க தான். அது சீண்டுனனால அந்த இப்போ வந்து அதுக்கு இனிமேல் வரக்கூடிய எலெக்ஷனில் தான் அரசியல் சிந்தனைகள் மக்களுக்கு வருமோ அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கருணாநிதிக்கு எதிரான சிந்தனை உள்ள ஒருவர் அப்படின்னுட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க முடியாது. அவர் ஒரே கட்சியில் இருந்தவர் தான். வரவு செலவு கணக்காட்டினாருக்காக வெளியே அனுப்பிவிட்டாங்க. அப்போ கருணாநிதியை பிடிக்காதவங்க அவ்வளோ பேருமே இங்கே வந்தாங்கன்னு வச்சுங்களேன். எல்லாம் எம்ஜிஆர் வந்து ஒரு கவர்ச்சியாக சினிமாவில் நடித்தார், நிறைய புரட்சி பண்ணார், அதை ஒழிக்கிறேன் இதை ஒழிக்கிறேன், அங்கே வில்லனா நோ நோன்னுட்டு அந்த ஹீரோயின் கத்திக்கிட்டு இருந்தாலும் இப்போ எம்ஜிஆர் வந்துருவாருன்னு எல்லா ரசிகர்களுக்கும் தெரியும். வீணு அப்போ விசில் பறக்க ஆரம்பிச்சிடும், அவர் விழுத பிடிச்சிட்டா வந்து அடிச்சிருவார். அதே மாதிரி நம்மளெல்லாம் காப்பாற்ற வந்த இவர் நினச்சாங்க. அவர் காலத்தில் ஏழைகளுக்கு நிறையா பண்ணார். அதுக்கடுத்து ஜெயலலிதா வந்து தான் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்னு காமிச்சார். ஆனால் இந்துக்களுக்குன்னு சார்பாக யாரும் ஒருத்தர் வரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லார்ட்டையும் இருந்துச்சு. என்னுடைய பார்வைக்கு இப்போதைக்கு இந்துக்களுக்குன்னு சார்பாக அண்ணாமலை தான் எதிர்பார்க்குறோம் அந்த விதத்தில். ஏன்னா சீமான் கூட இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் சரியாக ஹேண்டில் பண்ணல. அவர் வந்து அந்த எஸ்டிபிஐ கட்சி அவங்க அந்த நவாஸ்கனிக்கு தான் சப்போர்ட்டாக சொன்னாப்புல. அவங்க கிடா வெட்டலாம், அது அவன் கிடா வெட்டிக்கிட்டே அது பாரம்பரியமாக இருந்திருந்தாலும் எங்கள் காதுக்கு வராமல் இருக்க வரைக்கும் ஒன்றும் இல்லை. வெளியூர் மக்களுக்கு இப்படி வெட்டுறானுங்கன்னு தெரிஞ்சால் வெளியூர் மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் வரத்தான் செய்யும். அதில் நீங்கள் வீடியோவில் போட்டு நான் அங்கே போய் கறி வச்சு திம்பேன் அப்படிலாம் காட்டினதுக்கு அப்புறம் தான் வெளியூரில் இப்போ நமக்கு மதுரையில் என்ன நடக்குங்கிறது தெரியாது. பட் நமக்கு அது மனம் குமுறுதில்ல. ஒரு முருகனுடைய மலை, நமக்கு திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு
ஒரு தமிழ் கடவுள் முருகனா இருக்கக்கூடிய முருகனுக்கு தமிழ் நாட்டில் தமிழ் மலை சொந்தம் இல்லை அப்படின்றது ஏற்றுக்க முடியல இல்லைங்களா?
இல்லைங்க. நமக்கு வந்து மதுரை என்னதான் திருப்பரங்குன்றம் மலை, அழகர் கோயில் மலை, இது வந்து சாதாரணமாக இது கோட்டை நாகமலை புதுக்கோட்டையில் ஒரு மலை இருக்கும், குன்று இருக்கும். இது வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை போய் சிக்கந்தர் மலைன்னு சொன்னதும்
அந்த சிக்கந்தர்னால தான் இவருக்கே கந்தர்ன்ற பேர் வந்துச்சுன்னு கூட சொல்றாங்க.
அதை பேர் விட்டது அவரை அல்லாதான் விட்டாருன்னு சொன்னாலும் நம்ம இருக்குல்ல. இப்போ திருமாந்துறையில் வந்து அந்த ஒரு கோவில் 1500 வருட இதுன்னுட்டு இதில் வக்பு வாரியத்துக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னாங்க. இப்போ இதே வக்பு வாரியத்துக்குங்க. வக்பு அப்படின்னு நீங்கள் கூகுளில் தேட்டிங்கன்னா அறக்கொடைன்னு இருக்குது. இப்போ கடவுளே வேண்டாம் அறக்கொடையாக கொடுத்து அல்லாட்ட கொடுத்ததுன்னுட்டு நம்ம யோசிக்க முடியாத ஒரு விஷயம் வரும். இது முஸ்லீம்களுக்கு அதில் நல மாதிரி அதில் இருந்து செய்ய முடியும்னுட்டு. சரி, நாளைக்கு திருமாந்துறை கோயிலை இடிச்சிட்டு அதில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வருமானத்தை பெருக்க போகிறேன்னு சொல்லி அவன் பண்ணானா, என் வக்பு வாரியம், என் இடம், என் கோயில், நாங்கள் கட்டுறேன்னு சொன்னால் அவன் என்ன செய்ய முடியும்? சரி, இன்றைக்கி வக்பு வாரியம்னு சொல்லிட்டு நம்ம அந்த சிக்கந்தர் மலைன்னு விட்டு பிடிச்சிட்டோம்னா நாளைக்கு அதில் வந்து ஏதோ இந்த ரோப் காரு அது இதுன்னு ஒரு சிஸ்டம்லாம் கொண்டாந்து ஒரு விஜிபி மாதிரி ஒரு தீம் பார்க் கொண்டாந்தான்னா நம்ம வந்து வெக்கங்கட்டவனுங்க போய் ஏறி உட்காந்துருந்துட்டு ஏன்னு இருப்போம். ஆனால் நமக்குள்ளே உள்ள ஒரு ஒரு பிணையப்பட்டிருக்க சூழ்ச்சி தெரிய மாட்டேங்கல. ஸோ அரசியலுங்கிறது இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு அப்புறமாவது சீமான் இந்த பெரியாருங்க ஒரு போலி பிம்பத்தை உடைச்ச பிறவாது தமிழக மக்களுக்கு அரசியல் புரியட்டு. கெஜ்ரிவால் வந்து அரசியலை விட்டு விலகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் இனிமேல். ஏன்னா கெஜ்ரிவால் வந்து இனிமேல் வந்து அவர் தலை தூக்குறது ரொம்ப கஷ்டம். பஞ்சாப்லேயும் பாருங்கள், இன்றைக்கி போதை கலாச்சாரம் தான் ஜாஸ்தியாகிட்டு இருக்குது. சொல்லப்போனால் பஞ்சாபும் தமிழ்நாடும் கிட்டத்தட்ட பார்டர் கண்ட ஸ்டேட்ஸு, ரெண்டுமே போதை கடத்தலில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடலோர காவல் படையில் வந்து மீனவர்களை சுட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே ஏன் அவன் போய் காவல் காத்துக்கிட்டு இருந்தான்? மீனை பிடிச்சதுக்கு போய் அவன் ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்க போகிறான். இங்கேருந்து நிறைய இது அங்கே கடத்துறாங்க ஒரு காலத்தில். அதேமாதிரி போதை பொருள்கள் அங்கேருந்து இப்போ பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாபுக்கு நிறைய கடத்தப்படுது. அதனால தான் உள்ள இப்போ இஷ்யூஸ். இப்போ கிட்டத்தட்ட அங்கே பார்த்திங்கன்னா மொரடன்களும் அங்கே காலிஸ்தான் குரூப்பாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது விவசாயிகளுக்குன்னுட்டு உள்ள அந்த விவசாய சட்டம் கொண்டு வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண ஒரு நேரத்தில் அங்கே நின்று போராடுறதுக்கு அனுமதிச்சாருங்கிறத விட அதை நல்லா ஃபினான்ஸும் பண்ணாருன்னு கேள்விப்பட்டோம். ரெண்டாவது கனடா எல்லா நாட்டில் இருந்தும் அந்த ஃபண்டு கொடுத்தாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அது கெஜ்ரிவால் கைது பண்ணதும் எந்தெந்த நாடு அப்ஜெக்ட் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம நாட்டுக்குள்ள கூட ஒரு வேலும் ஒன்றும் இது பண்ணலை. ஜெர்மனி கண்டிச்சது, அமெரிக்கா கண்டிச்சுது, இந்த ரெண்டு நாடும். அப்போது இவர் யாரோட ஆள்? அப்போது அங்கே இருக்க மக்கள், டெல்லி மக்களுக்கு தெரியாதா? அவர் இங்கே பாலிடிக்ஸ் பண்ண வராரா? அவனுக்கு ஃபண்டு எங்கேருந்து வருது? ஏன் இவ்வளோ தூரத்துக்கு இந்த போராட்டத்தை இவ்வளோ தூரம் இது பண்ணி எடுத்து விட்டாங்க? அதுங்க விஷயத்தை தெரியாதா? அவன் அதனால தான் அன்றைக்கி போய் செங்கோட்டையில் போய் கொடியை வந்து காலிஸ்தான் கொடியை கட்டுறதுக்கு அவனுக்கு துணி வந்துச்சு இல்லையா? நம்ம தேசிய கொடி பறக்க இடத்துல போய் அவங்க காலிஸ்தான் கொடியை பறக்க விட்றாங்கன்னா அப்போ அவனுக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம். ரெண்டாவது நீங்கள் இந்த 1.5 GB அதாவது 2 GB smart phone இதெல்லாம் வந்த பிறகு தான் மக்களுக்கு நிறைய இப்போ அறிவு வர ஆரம்பிக்குது. ஓ, நம்மளை சுற்றி இவ்வளோ சூழ்ச்சி வலை இருக்குதா? இப்போ நம்மளும் ஏன் அந்த மாதிரி யூடியூப் சேனல்லலாம் வந்து பேசுகிறோன்னா, இது மூலமாவது மக்களே உங்களை சுற்றி ஒரு சிலர் இருக்க சூழ்ச்சிகளை புரிஞ்சுக்கிங்க. நம்ம யார்கிட்டையும் வன்முறைக்கு போகணும்னு இல்லை, நம்ம நாட்டுக்காக நீங்கள் பற்றோடு இருங்க. யார் யார் நம்மளை சூழ்ச்சி பண்ணுறனோ அவனுக்கு ஓட்டு போடாதீங்க. உனக்கு அதை தரேன் இதை தரேன்னு சொல்கிறான்னா அவன் வந்து என்ன ஏதோ ஒன்று நம்மகிட்ட ஏமாற்ற பார்க்குறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம்ல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி.